ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா அந்த காக்கா இறந்து போன இடத்துலேருந்து இவர் நின்ன இடத்த வரைக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கயிறு எடுத்துகிட்டு வந்து அளந்து பார்க்குறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா நம்ம கிட்ட யாருமே வரக்கூடாது, நம்ம தனிமைப்படுத்திக்கணும் நம்மளே நாமளே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்மெண்ட் ஷெட்டு மாதிரி இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு நம்ம தனியாக இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா இப்போ இவர் வீட்டுக்கிட்ட இருந்து அந்த வெளியே டிராக்டர் கிட்ட ஒருத்தர் இறந்து போயிருப்பார்ல, ஸோ அவரோட டிஸ்டன்ஸ் இது கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக போகும்போது சடனாக அங்கே ஒரு கார் வந்துருமாமா. ஸோ அதை பார்த்துட்டு அவர் தெரிச்சுக்கிட்டு ஓடி வராரு. ஐயோ இன்னொரு உயிர் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ கஷ்டப்பட்டு அந்த கார் கிட்ட இருந்து ரொம்ப தூரம் ஓடி வந்துறாரு. அதுக்கப்புறம் நம்ம பேசாம போலீஸ் கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்துடலாமான்லாம் யோசிக்கிறாரு. ஆனால் வந்து அவங்களும் இறந்து போயிருவாங்கன்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ணாம ஹீரோ என்ன பண்றாருன்னா அவர் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஷெட்லயே அவர் தனிமைப்படுத்திக்கிறதுக்காக போறாரு. அப்படி போறதுக்கு முன்னாடி அவருக்கு தேவையான சாப்பாடு எல்லாத்தையுமே வீட்டில் எடுத்துட்டு போயிட்டு அந்த ஷெட்ல இருக்கிற ஜன்னல் எல்லாத்தையுமே துணியை போட்டு மூடிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் அங்கேயே இருக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதோ வீட்டுக்கு பின்னாடி சத்தம் வர மாதிரி இருக்கு. ஸோ என்னன்னு போய் பார்த்தா போலீஸ்காரங்க வந்திருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங் சீன்ல ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கும்ல, அந்த ஆக்சிடென்ட் சம்பந்தமா ஹீரோ பார்த்து விசாரிக்கிறதுக்காக தான் இங்க போலீஸ்காரங்களாம் வந்திருக்காங்க. ஆனால் இங்கே பார்த்தா ஹீரோ வீட்டில் இல்லாதனால அவங்க போலீஸ்காரங்க என்ன பண்றாங்கன்னா சரி வெளியே எங்கேயாவது இருப்பாரான்னு சொல்லி செக் பண்றதுக்காக வராங்க. அங்கே ஹீரோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த செட்டு கிட்ட தான் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த லேடி போலீஸ் என்ன பண்றாங்கன்னா இங்க இருக்காங்களான்னு சொல்லி பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. ஹீரோ என்ன பண்றாருன்னா ஓடவும் முடியாதுன்னா ஓடினா பிடிச்சிருவாங்களே, அதனால அமைதியாக அங்கேயே உட்காந்துட்டு இருக்காரு. இந்த போலீஸ் கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கி வந்துட்டு இருக்காங்க. இப்போ சடனா என்ன ஆகுதுன்னா ஹீரோட பக்கத்துல 2-3 பறவைகளா பறந்து வந்திருக்கும் போல. ஸோ இப்போ அது பொத்து பொத்துன்னு கீழே அந்த போலீஸ்காரங்க கால் கடியில விழுகிறனால அந்த லேடி போலீஸ் பார்த்து செமையா பயந்துறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த ரெஸ்டாரண்ட்ல இந்த மாதிரி தான் நிறைய பேர் இறந்து போயிருப்பாங்க, கண்ணெல்லாம் வெள்ளையா இருக்கிற மாதிரி. ஸோ இதை பார்த்து அந்த லேடி போலீஸ் என்ன பண்றாங்கன்னா ஐயோ இதுக்கு மேலே நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக அங்கிருந்து கிளம்பி போயிடறாங்க. ஸோ நல்ல வேளை 2 ஸ்டெப்பு முன்னாடி எடுத்து வச்சிருந்தாங்கன்னா அவங்களும் இறந்து போயிருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவோட ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே கீழே ரிலேட்டட் வீடியோ இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி இந்த ஃபுல் மூவியோட எக்ஸ்ப்ளனேஷனை நீங்கள் என்ஜாய் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் போட்டிருக்கேன்.